எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் வெயிட் லாஸில் பார்த்தீங்கன்னா sprouted ragi powder and normal ragi kanji தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு முழு ராகி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த துணியில் நல்லா துணியால் மூடி இந்த மாதிரி வடிகட்டில் வைக்கும் நல்லா ஸ்ப்ரவுட்டட் ராகி வரும். வெயிலில் நல்லா காய வச்சு மிக்சியில் திரித்து சலிச்சிட்டு வச்சிட்டோம்னா ராகி பவுடர் ரெடி. இந்த மாதிரி நார்மல் ராகிமா வந்து நான் நார்மலாக கடையில் வாங்கிட்டேன். அதை வந்து இந்த ஊரில் என்ன சொல்கிறாங்க, நச்சனி ஃப்ளார்னு சொல்கிறாங்க ஹிந்தியில். அது ஒரு பவுடர் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கருப்பு கவுனி, பார்லி அரிசி, பாசிப்பருப்புலாம் வந்து நானே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ரெடி பண்ணிட்டு மூணு, அதாவது அந்த மூணுத்தையுமே சரியா ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு கஞ்சி எடுத்துகிட்டு ப்ளஸ் ஒரு காய்கறி எடுத்துகிட்டு இருக்கும்போது 2 வீக்ஸ் தாங்க எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு. எனக்கு டைட்டான ட்ரெஸ் நேற்று நான் போடுறேன், எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபிட்டான மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக அதை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். உங்ககிட்டயுமே நான் ஷேர் பண்ண போகிறேன் நான் என்னென்ன பண்ணுறேன்றது. ஸோ கண்டிப்பாக காலைல ஒரு கஞ்சி ப்ளஸ் ஒரு கூட்டு, இல்லை ஒரு தோசை எடுத்துக்கிற கூட ஒரு 2 தோசை எடுத்துக்கலாம். நம்ம கார்ப்ஸை கம்மி பண்ணி 2 தோசை எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வரும். என்னோட டிஃப்ரென்ஸை நான் உங்ககிட்ட சைட் பை சைட் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே வரப்போகிறேன். நம்மளோட ஸ்பிரிச்சுவல் தான் நம்ம சேனல். அதோட சேர்ந்து இந்த weightloss journeyயுமே நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் வெயிட் லாஸில் பார்த்தீங்கன்னா sprouted ragi powder and normal ragi kanji தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு முழு ராகி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த துணியில் நல்லா துணியால் மூடி இந்த மாதிரி வடிகட்டில் வைக்கும் நல்லா ஸ்ப்ரவுட்டட் ராகி வரும். வெயிலில் நல்லா காய வச்சு மிக்சியில் திரித்து சலிச்சிட்டு வச்சிட்டோம்னா ராகி பவுடர் ரெடி. இந்த மாதிரி நார்மல் ராகிமா வந்து நான் நார்மலாக கடையில் வாங்கிட்டேன். அதை வந்து இந்த ஊரில் என்ன சொல்கிறாங்க, நச்சனி ஃப்ளார்னு சொல்கிறாங்க ஹிந்தியில். அது ஒரு பவுடர் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கருப்பு கவுனி, பார்லி அரிசி, பாசிப்பருப்புலாம் வந்து நானே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ரெடி பண்ணிட்டு மூணு, அதாவது அந்த மூணுத்தையுமே சரியா ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு கஞ்சி எடுத்துகிட்டு ப்ளஸ் ஒரு காய்கறி எடுத்துகிட்டு இருக்கும்போது 2 வீக்ஸ் தாங்க எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு. எனக்கு டைட்டான ட்ரெஸ் நேற்று நான் போடுறேன், எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபிட்டான மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக அதை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். உங்ககிட்டயுமே நான் ஷேர் பண்ண போகிறேன் நான் என்னென்ன பண்ணுறேன்றது. ஸோ கண்டிப்பாக காலைல ஒரு கஞ்சி ப்ளஸ் ஒரு கூட்டு, இல்லை ஒரு தோசை எடுத்துக்கிற கூட ஒரு 2 தோசை எடுத்துக்கலாம். நம்ம கார்ப்ஸை கம்மி பண்ணி 2 தோசை எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வரும். என்னோட டிஃப்ரென்ஸை நான் உங்ககிட்ட சைட் பை சைட் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே வரப்போகிறேன். நம்மளோட ஸ்பிரிச்சுவல் தான் நம்ம சேனல். அதோட சேர்ந்து இந்த weightloss journeyயுமே நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.